தொழில்நுட்ப முன்னேற்றத்துடன் தமிழகத்திலும் கேரளாவிலும் பியூர் பவர் அறிமுகம். இந்தியாவின் ஆற்றல் மாற்ற வளர்ச்சிக்கான முன்னணி நிறுவனமாக வலம் வரும் பியூர் இப்பொழுது தனது புரட்சிகரமான பியூர் பவர் தொழில்நுட்பத்துடன் தமிழ்நாடு மற்றும் கேரளாவை நோக்கி தன்னுடைய பயணத்தை விரிவுபடுத்தியுள்ளது. கோவையில் நடைபெற்ற விழாவில் வீட்டு பயன்பாடு முதல் வணிக தேவைகள் வரை பல்துறை திறனுடன் கூடிய எரிசக்தி சேமிப்பு தயாரிப்புகள் அறிமுகம் செய்யப்பட்டன. பியூர் பவர் கமர்ஷியல் என்ற புதிய தயாரிப்பு முக்கிய வணிக உபகரணங்களான ஏசி, சர்வர்கள், லிஃப்ட் உள்ளிட்டவற்றுக்கு தடையற்ற மின்வழங்கல் ஏற்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இயங்கும் சக்தி, நம்பகமான செயல்திறன் மற்றும் நிதிநலம் ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைக்கும் வகையில் இது உண்மையிலேயே ஒரு மாற்றத்தினுடைய தீர்வாக பார்க்கப்படுகிறது. இந்த தயாரிப்பு இடைஞ்சலில்லாத இயக்கம், விறுவிறுப்பான செயல்திறன் மற்றும் திறமையான வெப்ப மேலாண்மைக்கான நானோ பிசிஎம் தொழில்நுட்பம் போன்ற சிறப்பம்சங்களை உள்ளடக்கியது. ஐந்தாவது தலைமுறை மின்னணுவியல் மற்றும் ஏஐ சார்ந்த முன்கூட்டிய பராமரிப்பு திறன்கள் வழியாக இது பராமரிப்பு தேவைகளை குறைக்கும் விதமாக சிந்தித்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மேக் இன் இந்தியா தயாரிப்பு. இது குறித்து எஸ்இபிஏ தலைவர் டாக்டர் ரகுராம் அர்ஜுனன் கூறியதாவது: இந்தியாவின் வணிகத்துறைக்கு நவீன ஆற்றல் மேலாண்மை என்பது நிச்சயம் ஒரு மூலதன முதலீடாக மாறும். பியாரின் முயற்சி மிக முக்கியமான முன்னேற்றமாகும். அறிமுக விழாவில் பியார் நிறுவனர் டாக்டர் நிஷாந்த் டோங்காரி கூறியதாவது: வணிகங்களின் ஆற்றல் நுகர்வை மாற்ற, செலவுகளை சீரமைக்க, மேலும் பசுமை ஆற்றல் தேவையை அதிகரிக்கின்ற நிலையில் பியூர் பவர் இந்தியா முழுவதும் விளைவிக்கும் தாக்கம் மிகப்பெரியது என்றார். 25 kVA முதல் 100 kVA வரையிலான அளவுகளில் அமைக்கக்கூடிய பியூர் பவர் கமர்ஷியல் தற்போதுள்ள டீசல் ஜெனரேட்டர்கள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆதாரங்களுடன் சீராக இணைந்து செயல்பட முடியும். வணிக அமைப்புகளுக்கு இது ஒரு முழுமையான தீர்வாக அமையும்.
நிலைத்தன்மை மற்றும் ஆற்றல் பயிற்சியாளர்கள் சங்கம், பியூர் இவி இணைந்து பியூர் இவி எனர்ஜி ப்ராடக்டை வந்துட்டு இன்னைக்கு கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணியிருக்கோம். பியூர் இவி வந்து ஒரு மூணு செக்மெண்ட்டில் இந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்ஷியல் செக்மெண்ட்டுக்கும் commercial segment and utility scale, இந்த மாதிரி மூணு செக்மெண்ட்டுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்ஷியல்லையும் பார்த்தீங்கன்னா வந்து மூணு வேரியண்ட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. With single AC with loads, அப்புறம் அதே மாதிரி டியூவல் ஏசி வித் லோட்ஸ், அப்புறம் மூணு ஏசி வித் லோட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வித் லிஃப்ட், இந்த மாதிரி ஒரு மூணு செக்மெண்ட்டில் டொமஸ்டிக்கில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பியூர் இவி பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன, இந்த எனர்ஜி ஸ்டோரேஜ் பேட்டரியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி வந்துட்டு பியூர் ஈவின்னு சொல்லிட்டு ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து 2014லிருந்து 17லிருந்து மார்க்கெட்டில் இருக்காங்க. இந்தியா லெவலில் ஏழாவது பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து அந்த பியூர் ஈவிங்கிற அந்த பேட்டரி கெமிஸ்ட்ரியில் வந்துட்டு ஒரு கடந்த 7 டு 8 வருஷமாக ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இந்த எனர்ஜி ஸ்டோரேஜ் இப்போ லான்ச் பண்ணுறது வந்துட்டு ஒரு ரைட்டான டைமில் ரைட்டான ப்ராடக்ட் கொண்டு வராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கிற சோலார் இன்ஸ்டாலர்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்துட்டு ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. ஃப்யூச்சரில் வந்து சோலார் பண்ணும்போது இந்த மாதிரி பேட்டரி சிஸ்டமை வந்து அவங்க வந்துட்டு ப்ளக் பண்ணி கஸ்டமர்ஸ் கொடுக்கலாம். இது வந்து ஒரு ப்ளக் அண்ட் ப்ளே மெத்தடாக வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சோலாரோ பேட்டரி வந்துட்டு ஒரு வீட்டுக்கு வந்து கொடுக்கணுன்னா வந்து நம்ம வந்து பேட்டரி தனியாக வாங்கணும், இன்வெர்டர் தனியாக வாங்கணும், ஸோ மற்ற எல்லா காம்பனண்ட் சார்ஜ் கண்ட்ரோலர் தனியாக வாங்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி நம்ம இன்டகிரேட் பண்ணி கொடுப்போம். ஸோ பியூர் இவி இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாமே இணைச்சி ஒரே ப்ராடக்டாக, அதாவது பேட்ரி இன்டகிரேஷனு, பேட்ரி, இன்வெர்ட்டரு, ஸோ அதோட ஏஐ அண்ட் எல்லா க்ளவுடு பேஸ்ட் எல்லா சாஃப்ட்வேர்ஸுமே இணைஞ்சு ஒரே ப்ராடக்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வரவேற்கத்தக்க ப்ராடக்ட்டு. ஸோ ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்டு நிறைய வரப்போகுது. அதே மாதிரி இந்த பியூர் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டோட மார்க்கெட் எவ்வளவோ அதை காட்டிலும் இது வந்து 100 மடங்கு அதிகமான ஒரு மார்க்கெட் செக்மெண்ட்டாக இருக்க போகுது. அது வந்து அவர் சொல்லியிருந்தார், ரஃப்லி வந்துட்டு ஒரு 50 பில்லியன் யூஎஸ் டாலருக்கு ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஃப்யூச்சர் ஃபுல்லாமே வந்து எனர்ஜி ஸ்டோரேஜ் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. Thank you.